சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் உங்கள் நட்சத்திரம் ராசிக்கு கிரக சஞ்சாரத்தை ஒட்டி ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புனர் பூரட்டாதி நட்சத்திரம் பூரட்டாதி கும்பராசிக்காரர்களுக்கு மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதம் மீனத்தில் வருகிறது. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முறையே ஆகஸ்ட் மாதம் ரெண்டு மூணு நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்று பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பத்தொன்பது இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தெட்டு இருபத்தொன்பது இந்த தேதிகளில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையிலும் லாபங்கள் கூடுதலாக ஈட்டும் வகையிலும் உங்களுடைய பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு கிரக சஞ்சார அமைப்பு உள்ளது. எனவே இந்த நான் கூறிய மேற்கூறிய தேதிகளை வாழ்வில் ஆகஸ்ட் வரும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பயன்படுத்தி திறம்பட உழைத்தும் வாழ்வில் அதிக பணம் சம்பாதிக்க முடியும், ஈட்ட முடியும். பணப்புழக்கத்தை அதிகரிக்கும் வண்ணம் முதலீடுகள் பெருக்கி லாபங்கள் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். நீங்களும் வாழ்வில் பயன்படுத்தி வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.